ஒரு பெண்ணானவள் பொருளாதாரத்தில் சுயசார்பு தன்மையை பெற்ற அந்த கணத்திலேயே ஆண்களால் நமக்கு இடப்பட்ட அந்த அடிமை அடிமை சங்கிலியும் அகன்றுவிடும். பெண்களை தவிர்த்துவிட்டு ஆண்களால் மட்டுமே எந்த ஒரு சமூகமும் உயர்ந்ததில்லை. எல்லா தளங்களிலும் சமூகத்தில் பெண்கள் இன்று ஆண்களை விட சிறப்பானவர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலை, இலக்கியம், அரசியல், மருத்துவம், ஏன் விண்வெளி வரை கூட பெண்ணின் கொடிதான் பறந்து கொண்டிருக்கிறது. மண் தொட்டு விண்வரை பெண்ணின் சாதனைகள் மிக அதிகமாக இப்போது நடந்து கொண்டிருக்கின்றன. பெண்களாகிய நமக்கும் பல கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள் கனவுகளாகவே இருந்துவிடக்கூடாது. கனவுகள் மெய்ப்பட வேண்டும். சமூகத்தில் ஆளுமை மிக்க பெண்களாக நாம் அனைவரும் புறப்பட்டு வெளிவர வேண்டும். அதற்கு உருவாக்கக்கூடிய ஒரு தகுதியை நமக்கு தருவது எண்ணும் எழுத்தும் தான். பாரதி கற்பனையில் கண்ட புதுமை பெண்களாகத்தான் இன்றைய சமூகத்து பெண்களாகிய நாம் இருக்கின்றோம்.